வணக்கம். குடல் இறக்கத்துக்கான மருத்துவம் சொல்ல போகிறேன். பொதுவாக குடல் இறக்கம் என்று சொல்லக்கூடிய குடல் வாதம். இந்த குடல் வாதம் பல்வேறு காரணங்களால் வரும். அது முக்கியமான காரணம் மலச்சிக்கல் ஒரு பிரச்சனை. டெலிவரி லேடிஸ்க்கும் சில பேருக்கு வந்து அந்த ஜவ்வு ஜவ்வு மாதிரி இருக்கும், அது அப்படியே இறங்கும் டெலிவரி டைமில். ஸோ அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ அந்த குடல் இறக்கத்துக்கு வந்து ஒரு நல்ல மருத்துவம் வந்து பார்த்திங்கன்னா அதிமதுர பொடி ஐம்பது கிராம், கழற்சி பருப்பு பொடி ஐம்பது கிராம், கல்யாண முருங்கை இலை பொடி ஒரு நூறு கிராம், அவ்வளோதான். ஸோ காலை மாலை அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் சுடு தண்ணீரில் கலந்து காலை மாலை எடுத்துகிட்டு அந்த வயிற்று பகுதியில் பற்று பற்று வந்து என்னன்னு பார்த்தா மாசிக்காயை பொடி பண்ணி தண்ணீரில் குழச்சோ அல்லது அரிசி கழுவிய நீரில் குழச்சோ அந்த குடல் பகுதியில் வந்து பத்து மாதிரி போட்டுட்டு தூங்கணும். காலையில் எழுந்தோடனே குளிச்சிடலாம். இரவு லேட்டாக சாப்பிடக்கூடாது, இரவு லேட்டாக தூங்கக்கூடாது, ரொம்ப வெயிட்டான பொருள் தூக்கக்கூடாது, அசைவம் கூடாது. இதுதான் பொதுவான பத்தியம். நன்றி.